அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக பொதுக்குழுவில் எடப்பாடிக்கு எதிராக மோதவுள்ள சிவி.சண்முகம், தங்கமணி. அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் வரும் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி நடைபெறும் என அக்கட்சியின் தலைமையகம் அறிவித்துள்ளது. மேலும் இந்த பொதுக்குழுவுக்கு முன்பாகவே செல்வி ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாளை கொண்டாடும் விதமாக ஏற்கனவே ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையனுடைய கட்சி நீக்கம் குறித்து ஆலோசிக்கவும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் சிவி.சண்முகம், தங்கமணி போன்ற மூத்த தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தும் கூட அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. Natham Viswanathan, Dindigul Srinivasan, KP Munusamy, SP Velumani, Jayakumar, Kamaraj, RP Udhayakumar, MR Vijayabaskar, Vijayabaskar, Kamaraj, Kadambur Raju போன்றவர்கள் மட்டுமே கலந்து கொண்டதாக கூறப்பட்டது. முக்கிய தலைவர்களாக கருதப்படக்கூடிய தங்கமணி, சிவி.சண்முகம் கலந்து கொள்ளவில்லை. மேலும் அம்மாவின் நினைவு தினத்தை கொண்டாடும் விதத்தில் அனைத்து தலைவர்களும் மெரினாவிற்கு வர வேண்டும் என தலைமையகத்தின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போது கூட தங்கமணியும் சிவி.சண்முகமும் நிராகரித்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சிவி.சண்முகத்திற்கு எடப்பாடியினுடைய நேரடி உதவியாளரே அழைப்பு விடுத்ததாக கூறப்பட்டது. அப்பொழுது தொலைபேசி அழைப்பை எடுத்த சிவி.சண்முகம் அவர்கள் சலிப்பாக பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. சிவி.சண்முகம் ஒரு காலத்தில் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற அறுவர் குழுவில் இடம்பெற்றிருந்தார். பின்பு திடீரென பாஜகவிற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆதரவாக பேசினார். செங்கோட்டையனையும் OPSஐயும் கட்சியின் துரோகிகள், அவர்கள் யார் கட்சியை இணைப்பதற்கு, நாங்களே கட்சியை இணைத்துக் கொள்வோம், உள்கட்சி பிரச்சனையில் அவர்கள் தலையிடுவதற்கு எந்தவிதமான அதிகாரமும் இல்லை, அருகதையும் இல்லை என கூறியிருந்தார். மேலும் பாஜகவினுடைய மத்திய அமைச்சர்களை நேரடியாக சந்தித்தும் ஆலோசனை செய்திருந்தார். இதனால் அவர் பாஜக மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக மாறிப்போனார். அவர் கட்சியை ஒருங்கிணைக்க விரும்பவில்லை என்று கூட சிலர் கூறியிருந்தார்கள். ஆனால் சமீபத்தில் தங்கமணியும் சிவி.சண்முகமும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அமித்ஷா அவர்களுக்கு கிடைத்த ரிப்போர்ட்டின்படி அதிமுக ஒருங்கிணைக்கப்படாமல் வரும் தேர்தலில் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை. எடப்பாடி பழனிசாமியை நம்பிக்கொண்டு இந்த தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக தோல்விதான் மிஞ்சும். மேலும் டிடிவி தினகரன் போன்றோர்கள் அண்ணாமலை பேச்சை கேட்டுக்கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து வருகிறார்கள் என்பது வரையிலும் அமித்ஷா அவர்களுக்கு தெரிவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில்தான் சிவி.சண்முகம் மற்றும் தங்கமணி வரும் பொதுக்குழு கூட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்புவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடிக்கு எதிராக அவர்கள் பேசுவார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ops அவர்கள் டெல்லிக்கே சென்று அமித்ஷா, JP Nadda, PL சந்தோஷோடு ஆலோசனை நடத்திவிட்டு வந்துள்ளார். இந்த சந்திப்பின் பொழுது அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து கண்டிப்பாக நாங்கள் முடிவு செய்கிறோம், நீங்கள் தனி கட்சியை தொடங்க வேண்டாம், டிசம்பர் 10 வரையிலும் அமைதி காருங்கள். மேலும் எடப்பாடி பழனிசாமியிடம் நாங்கள் அறிவுறுத்தியுள்ளோம், வரும் பொதுக்குழு கூட்டத்தில் இது குறித்து அவர்கள் முக்கிய முடிவு எடுப்பார்கள் என்று அமித்ஷா வாக்குறுதி அளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இது பற்றிய முடிவுகள் எடுக்கப்படுமா என்பது கேள்விக்குறி. ஏனெனில் கடந்த 3 ஆண்டுகளாக ஒவ்வொரு பொதுக்குழு கூட்டத்தின் பொழுதும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மாவட்ட செயலாளர்கள், தென்மண்டல அமைப்பாளர்கள், சசிகலா சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், ops சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பிரச்சனையை கிளப்புவார்கள் என்று அவ்வப்பொழுது கூறினாலும் கூட அதுபோன்று இதுவரையிலும் எதுவுமே நடைபெறவில்லை. அனைவரும் அமைதி காத்து வாய் மூடித்தான் அனைத்து பொதுக்குழு கூட்டங்களிலும் இருந்து வருகிறார்கள். மேலும் தற்பொழுது தேர்தல் நெருங்கிவிட்டது. இந்த தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறப்பட்டு வருகிறது. இதனால் தான் செங்கோட்டையன் போன்றவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என கூறினார்கள். ஆனால் செங்கோட்டையனையும் கட்சியிலிருந்து நீக்கினார்கள். அதனால்தான் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டார். தற்பொழுது தங்கமணியும் திமுகவில் இணைய உள்ளதான பேச்சுகள் அடிபட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் சிவி.சண்முகம், தங்கமணி போன்றவர்கள் அதிமுகவிற்கு எதிராக பேசுவார்கள். இனிமேலும் அமைதி காத்துக் கொண்டிருந்தால் அதிமுக என்ற கட்சியே இருக்காது. வரும் தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்துவிட்டால் அதிமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது. தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது இடத்தை பெறும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இனிமேலாவது நாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இவர்களது இலக்காக இருந்து வருகிறது. OPSும் வரும் டிசம்பர் மாதம் தனது முடிவை அறிவிப்பதாக கூறியிருக்கிறார். நன்றி.